எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தேன் சுவை உணவு சேனல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சுவையான தகவல் இலுப்பப்பூவை பற்றி தாங்க. பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது இலுப்பப்பூ தாங்க. இந்த இலுப்பப்பூவோட பலன்கள் என்ன, பயன்கள் என்ன, இது எப்படி உணவுக்கு பயன்படுத்தலாம், இலுப்பப்பூனா என்னன்னே தெரியாமலே சில பேர் இருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த காணொளி ரொம்ப ஒரு சிறந்த காணொலியாக இருக்கும். அழிந்து வரக்கூடிய ஒரு மர வகையை சேர்ந்த இலுப்ப மரம் பற்றியும் இலுப்பப்பூவை பற்றியும் டீப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பாருங்கள். தாத்தா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
இலுப்பு பூ பொறுக்கிறேன்பா.
இலுப்ப பூவா?
ஆமாம்.
எதுக்கு இந்த இலுப்ப பூவை?
இது இலுப்பு பூ வந்து களிவிட்டிக்காய் செய்யுது.
ஆ கள்ளி ஊட்டிக்காவா?
ஆமாம், களிவிட்டிக்காய்.
கள்ளி ஊட்டிக்காவா? கள்ளி குட்டிக்கா.
ஆமாம்.
ஆ, எதுக்கு இது?
இது வந்து பித்தத்துக்கு, காமாலைக்கு இது உபயோகப்படுது.
ம் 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 ம்
இதனால் இது எல்லாத்துக்கும் நல்லது. ஆனால் உப்பு, புளி, மிளகா போட்டு இடி வறுத்து இடித்து அந்த இந்த பெரிய உருண்டை பிடிக்கணும்.
ம் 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 ம்
உருண்டை பிடிச்சா பொழுதுக்கும் ஒரு உருண்டையை வாயில் போட்டால் எல்லாத்துக்கும் நன்மை.
ம் ம் இது எப்படி பச்சை பூவாக போட்டு இடிக்கணுமா, காய வச்சு?
இல்லை, காய வச்சு வறுக்கணும்.
ம் எத் எத்தனை நாள் காய வைக்கணும்?
ஒரு ரெண்டு நாளைக்கு காயணும்.
ரெண்டு நாளைக்கு காயணும்.
ஆமாம்.
ஆ ஆ ஆ ம் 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 ம்
காய வச்சு வறுத்து முறத்தில் போட்டு தேய்க்கணும். அதில் இருக்கிற முக்கு விழுந்துடும். அதை இடிக்கணும். லேசாக வறுத்து இடித்து அந்த சூடுலேயே இந்த இந்த பெரிய உருண்டை பிடிக்கணும்.
ம் ம்
பிடிச்சி கொஞ்ச நேரம் சென்று ஒரு உருண்டையை எடுத்து போட்டால் இந்த பொழுதுக்கும் கரையாது.
ம் வாயிலே இருக்க இந்த பொ ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு உருண்டை போதும்.
ஆமாம், மெல்லவும் முடியாது.
அந்த காலத்தில் பொழுதுபோக்கு உங்களுக்கு கழனி காட்டுக்கு ஆடு மாடு மேய்க்க போனீங்கன்னாக்கா இதான் உங்களுக்கு தின்பண்டம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
இப்போ யாரும் தொட மாட்டேங்கிறாங்க, யாரும் எடுக்கிறதும் இல்லை.
ஆ யாரும் எடுக்கிறதில்ல. மரம்லாம் அழிஞ்சு போச்சு இப்போ நிறையா.
இருந்தாலும் ஆனால் இதை யூஸ் பண்ணுறது கிடையாது யாரும்.
ஆ ம் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல.
ஆமாம்
இதெல்லாம் செய்கிறதுக்கு யாரும் கடைப்படுறதில்ல.
ஆமாம்
கடைப்பட்டு யாரும் செய்கிறதில்ல.
ஆமாம்
கடையில் விற்கிறத நேராக போய் வாங்கி சாப்பிட்டு வராங்க.
ஆமாம்
வாங்கி சாப்பிட்டு தான் நிறையா நோய் வந்து வியாதி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவஸ்தைப்பட்டுன்னு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் பேர குழந்தைங்களாம் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம்ல, இது மாதிரி சாப்பிடுங்க, கடையில் வேணாம் வாங்கி சாப்பிடு.
இது நான் செய்தேன், போன வருஷம் செய்தேன்.
ஆ ஆ
பேர பிள்ளைகளுக்கு கொடுத்தா தொட மாட்டேங்குதுவ.
ம் பிடிக்கல அவங்களுக்கு இந்த டேஸ்ட்டு.
ஆமாம். அப்போ நாங்கள் இருக்கோம் எங்கள் வயசுக்கு ஒரு உருண்டை இந்த பெருசு வாயில் எடுத்து போட்டுன்னு ஓ மாடு ஓட்டிமோ ஆடு ஓட்டி போனோம்னா பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் இருக்கும்.
சரிதான். ம் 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 ம்
ஒவ்வொருத்தரும் ரெண்டு உருண்டை எடுத்து போவோம்.
ம்
அதான் காரம் சாரம் எல்லாம் உரைக்கும்.
ம்
உப்புல இருந்து மிளகால இருந்து புளியிலேருந்து எல்லாம் உரைக்கும்.
ம்
அது எங்களுக்கு பொழுதுபோக்கு செய்யணும். இப்போ யாரும் செய்யறதில்லப்பா.
ம் ம் சரிங்க தாத்தா.
ம்
கண்டிப்பாக இந்த முயற்சியை நானும் முயற்சி பண்ணி பார்க்குறேன். அந்த பூவை காட்டுங்க.
இந்த பார்.
குண்டு மல்லி மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாம் ஆமாம்
குண்டு மல்லி பூ போலவே இருக்குது.
ஆமாம். இதை வந்து காய வச்சு வறுக்கணும்.
ம் ம் வறுக்கணும்.
வறுத்து லேசாக முறத்தில் போட்டு போட்டு தேய்ச்சோம்னா அந்த உள்ளக்கிற மொக்கு விழுந்துடும்.
ம் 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 ம்
அதுக்கு பிற்பாடு இடிக்கணும். வறுத்து தான் இடிக்கணும்.
அப்படி வறுத்து இடித்தா மிளகாய், உப்பு, புளிக்கொட்டை இது போட்டு இடித்து இந்த இந்த பெரிய உருண்டை பிடிச்சி கொஞ்ச நேரம் உணர்த்தி வாயில் எடுத்து போட்டு அவ்வளோ ருசியாக இருக்கும்.
ம். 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 ம்.
இப்போ யாரும் தொடுறதில்லை.
சரிங்க தாத்தா, ரொம்ப நன்றி தாத்தா. நானும் இந்த முயற்சியை பயன்படுத்தி பார்க்குறேன்.
ஆ சரி.
இப்போ நம்ம இந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு வயசான முதியவர்கிட்ட இலுப்ப மரத்தை பற்றியும் அந்த பூவோட பலன்களை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த பூவை எப்படி உணவுக்கு பயன்படுத்தலாம், எப்படி சமைக்கலாம், ஸோ அப்படின்ற பல தகவல்களை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.